அம்மா வாமா
அம்மா வாமா
ஜெயப்பிரியா ஒரு தடவை வாமா,
ஜெயப்பிரியா ஒரு தடவை வாமா,
நீ ஓயாம வாமா,
நீ நல்லா ஓயாம வாமா.
அம்மா நெடுந்தூரம் போக வேணாம் நினைச்ச.
அங்கே நெடுந்தூரம் போக வேணாம், அங்கே நினைக்கும்படியும் நடக்க வேணாம். ஹலோ, அப்புறம் என்ன?
என்னடா டேய் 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 என்னடா கப்பல்ல தண்ணி விற்கிறேன் இங்கே வந்து ஊத்திக்கிட்டு இருக்க?
கப்பல்ல தண்ணி விற்க முடியல, அதாவது இங்க வந்துருக்குங்க. உங்களுக்கு தண்ணி பாடல ஜெயப்பிரியாவுக்கு.
என்னது அதுக்குள்ள என்னமோ வச்சிருக்கீங்களே, என்ன வச்சிருக்கீங்க?
இல்லம்மா உள்ள உனக்கு தனியா வச்சிருக்கானா தண்ணி.
அதான் என்ன வச்சிருக்காரு?
உங்களுக்கு தனியா தண்ணி இருக்கு. உங்களுக்கு தண்ணி உங்களுக்கு சும்மா தருவேன்.
அதுக்கான வாய்ப்பே இல்லையே.
இல்லையே, ஆளுக்கு இந்த தோட்டத்துக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கே.
ஆம்பளைக்கெல்லாம் காசாக்க.
ஆம்பளைக்கு காசு, பொம்பளை கேட்டா ஓசியா.
அட உள்ள வச்சிருக்காருயா.
உள்ள இது மட்டுமா இன்னொன்னு இருக்கு.
என்னது இருக்கு?
இங்கிட்டு இருக்குன்னு.
எதா இருந்தாலும் என் கண்ணில் காட்டு, அப்பதான் நம்புவேன்.
இங்கிட்டு இருக்கு, நடுவே இருக்கு. அம்மா உள்ள இருக்கு குழா புடுக்கு.
நான் எதையும் பார்த்தா தான் நம்புவேன், அதனால நம்ப மாட்டேன்.
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு இது வேணாம், அந்த தண்ணி எடுங்க முத.
இந்தாங்க.
என்னங்க வரவு தண்ணி எப்படியா?
ஏங்க அதுக்குள்ள தூக்கி வச்சுட்டு வரீங்க?
அவன் அப்பதானே எடுத்து கொடுக்க முடியும்.
ஏங்க நீங்க என்ன வரவும் தண்ணி எப்படியா?
வந்தா தான் விட முடியும்.
எல்லாம் சரிதான், மண்டையில இருக்கிற தொப்பி வித்தியாசமா இருக்குதே.
ஆமா அவர் வந்து கப்பல்ல வந்து சப்ளையர் தண்ணி விற்கிறதே மற்றது.
ஓ, கப்பல்ல சப்பல.
ஓ கப்பலு
என்னது?
ஓ கப்பு, ஓ கப்பு.
கப்பலு
என்னையா சொல்லி தொலைகிறிய?
அங்கே ஓ கப்பலே, இது ஓ கப்பு.
ஆளுகளை சைஸ் பத்தியா?
ஆளை பார்த்து அப்படி சைஸா போலாமா?
ஐயோ ஆளுக்கு உனக்கு தண்ணி. ஐயோ ஐயோ ஐயோ
வெறியில அடிக்கிறாங்கடா. நெடுந்தூரம் நெடுந்தூரம்.
நீ எதுக்கு இப்ப இதை பொத்திக்கிட்டு இருக்க?
இல்ல அண்ணனுக்கு ஒரு மரியாதை தான்.
நீ மரியாதை கொடுக்குற மாதிரி தெரியலையே.
அண்ணே உங்களுக்கு மரியாதை தான்.
கைய கட்டிக்கிட்டு எதுக்கு பாடுற? பாட்டு பாடுறது
நீங்க தலையிடுங்கண்ணே. அம்மா நெடுந்தூரம் போக.
அட கையை எடுத்துக்கிட்டு பாடுறா.
கைய கட்டி
அட உங்களுக்கு மரியாதை தானே. என்னதான் இருந்தாலும் பெரிய மனுஷன் கப்பல்ல இருந்து வந்திருக்கீங்க.
மரியாதை எதுக்கு மரியாதை? இல்ல ஜெயப்பிரியா என்னமோ சொல்றாங்க, அவங்ககிட்ட போய் நம்ம எதுக்கு போகலாம்?
அது போக வேணாம்,
இங்க இருக்கும்போது நம்ம எதுக்கு அங்க போகலாம்?
நெடுந்தூரம் போக வேணாம். நினைச்சபடி ஏத்துனே மாடு ஏத்தனை சுத்தமா குறையுதுண்ணே.
அத முத எடியா, முத பயமா இருக்கு பாக்க.
நீ ஓத புடுக்கு மாதிரி
எதை எடுக்க?
நெடுந்தூரம் போக வேணாம் நினைச்சபடி. என்னடா செய்வ?
என்ன செய்யறது?
தெரியாம தானே என்ன செய்யறோம்னே தெரியாம தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ஒண்ணும் செய்ய முடியாது. என்ன செய்யணும்னு தெரியாம
நெடுந்தூரம்
எப்பதானா அந்த நெடுந்தூரத்தை விட்டு தாண்டி போவேன்.
ஐயா ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கு, அது முடிஞ்சாத்தான் மாற முடியும்.
நெடுந்தூரம் நெடுந்தூரம்.
மைக்ல பேசுங்க.
அடி படுத்தாலும் உறக்கவல்ல அந்த நெடுந்தூரம். அரிய கம்மக்கார,
இவங்க பேசுற வசனத்துக்கு மிருதங்கார வேற இடைவெளி இல்லாம வாசிக்கிறாங்களா? ரெண்டு பேரையும் கூட்டு கொண்டு போய் வச்சு.
அரிய கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா
என்ன கண்டுக்காம போற எடி என்னாத்தா
உன் சொத்தலைஞ்சு போயிருமா சொல்லாத்தா.
சொல்லாத்தா.
ஏய் ஆடுறாங்க, என்னடா பின்னாடி அளவு பார்த்துட்டு இருக்க?
இல்லம்மா, அவன் தவேலா இப்படித்தான் கும் கொடுப்பேன், அது கரெக்டா விழுகுமா பாக்குறேன்.
அது மிருதங்கத்துல கொடுக்குற, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அது இது தொகை கரெக்டா கேப்புல போய் விரல் மாட்டுது.
அந்த இஞ்சி அளவு கரெக்டா இருக்கான்னு பாருங்க, சுத்தளவு.
அந்த கம்மாக்கார மரத்தில கண்ணா
நீங்க என்ன ரெண்டு பேரும் தொங்குடா தொங்குடா தூக்கு போட்டு தொங்குடா.
வச்சுக்க வச்சுக்கவா இடுப்புள்ளே. அங்க பொம்பளை குறைஞ்சானா இங்கே திறந்துக்கிட்டு இருக்கா.
ஏய் பாவடி அவங்க சொல்றியா நீ?
வச்சுக்க வச்சுக்க, நல்ல வேலை அன்னைக்கு வேற ஒரு நாள்
அண்ணே, பொம்பளை கிட்ட நான் போகவே மாட்டேனே. என் கூதலுக்கு நீதானே குழு குழு குழு.
இப்பதான் தெரியுது ஏன் ரெண்டு பேரும் ஒன்னாவே தெரியுது.
நான் இனிமே கூதல் கொண்டு நாடகத்துக்கு வர மாட்டேன்.
ஏங்க இங்க மட்டும் தான் இப்படியா இல்ல நீங்க ரூம் பிடிச்சிருக்கீங்களே?
வச்சுக்க வச்சுக்க, ரூம் பிடிச்சிருக்கா, இடையில நீங்க வந்து மாட்டிக்கிறீங்க.
என்ன இதுக்கு நான் வந்து பாட்டுறேன்?
நீங்க இடையில இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
போயா தொப்புளி.
வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புள்ள. அங்கே ஆடுறானா என்னைய குண்டி அடிக்கிறீங்க?
அங்க புருஷன் வந்துருக்க, அங்க புருஷன் அருவா நிற்கிறானே,
பொம்பளை ஆடுறா, அவன் தண்ணியை வாங்கி கொடுத்து படுக்க போறான் அவனை.
இங்காட்டு வந்துக்கிற என்ன கவலையும் இல்லைண்ணே.
ஏ
சேனப்பழம்
என்னது?
வாழைப்பழம் வாழைப்பழம்.
ஐயோ மூணு லூசு முண்டையிலோட சேர்ந்து.
ஆலமரம்.
வாகானையே ஆள மர ஆலமரம்
இங்கு விழுகு 10,000 நானே.
தானே நானே தானே நானே தானே நானே.
மச்சம் பேரு மதுரை நின்னு பாரு எதிரே. மச்சம் பேரு மதுரை நின்னு பாரு எதிரே. ரெக்க கட்டி ஐ ஐ பறந்து வரும். இந்த மாடு ரெண்டு மாடும் காலைக்கு தெரியுது.
குளுக்குற ஜெயபிரியா
அபிநயத்தை புளிய
மச்சம் மச்சம்
எப்படி ஜெயபிரியா கையடிக்குது?
என்னது என்னையா சொல்லி தொலைகிற? முழுசாவே சொல்ல மாட்டியா?
அதுதான் பிரிச்சிருவோம் தெரியாடா. மச்சான் பேரு மதுரை நின்னு பாரு எதிரே. உரிமை உரிமை மேலும் இங்க உரச உரச தாளும். இங்க உரிமை உரிமை மேலும் அங்க உரச
வேணும்
என்னது தெய்வம் எங்க பாடுங்க,
உரிமை உரிமை உரிமை
எங்க பாடுங்க ராசா பாப்போம்.
உரிமை உரிமை மேலும்
ஏ அவரை பாட சொல்லு, நீ என்ன பாடிக்கிட்டு இருக்க?
உருமி உருமி மேலும் நீ ஊம்ப ஊம்ப மேலும்.
என்னது
உரிமை உரிமை மேலும் உரும்ப உரும்ப தாளம்.
ஆமா
நீ வேற மாதிரிலாம் சொன்ன மாதிரி
உருமி உருமி மேலும்
உரச உரச தாளம். அடி பச்சரிசி புழுங்கரிசி ரசரிசி கிடைக்குமா?
கட்ட நாட்டு கட்ட அம்மா கிட்ட மாட்டி. ஐயோ இந்த ஒரு வெட்டுத்தே ஜெயபிரியா உனக்கு காசே இந்த ஒரு அப்படின்றவாரு.
அந்த வெட்டை வச்சு தாண்டா ஓடிக்கிட்டு இருக்கு.
அண்ணே நீ அதே மாதிரி வெட்டுன
நான் வெட்டுறேன், சுத்தமா இடுப்பே ஆடுது இல்ல.
அண்ணே, அந்த அந்த வெட்டு நீ வெட்டுனே
அங்க இல்ல, மேல மேல.
மேலண்ணே. அப்படி இல்லை அப்படின்னு. ஐயோ சொக்கா டான்ஸ் எதுக்குண்ணே டான்ஸ்?
அது ஐயா ரட்டு நாட்டுக்கட்டு ஐயாவோட ஏறு போட்டு, ஐயா ரட்டு நாட்டுக்கட்டு ஐயாவோட ஏறு போட்டு, தை மாசம் ஊரை கூட்டு தஞ்சாவூர் மேல அம்பரமா சுத்தி வரும் பகலெல்லாம் வீடு. செல்லமே என் செல்லமே செல்லமே தங்கமே தங்கமே.
உன்னை கட்டி பிடிக்க.
டேய்
ஏண்டா டேய் நைஸா சொல்லி கொடுக்குறியா?
டேய் இஞ்சாடா, நான் ஒன்னு சொல்லி கொடுத்தா அங்க போய் சொல்றேன் லூசு பயல.
ஏண்டா இப்ப நீ தான் கண்டுபிடிக்க சொல்லி கூட்டு வந்தியாடா?
நான் எதுவுமே உண்மையை சொல்லிடுவேன்.
உண்மையா சொல்லி என்ன மாத்தி விடுறான்டா.
உயிருக்கு ஆபத்து.
ஐசா போய் கட்டி போடுறாங்கிற. உரிமை உரிமை மேல உரச்ச உரச்ச தாள். நீ பொம்பளை பார்த்தாடி போடா.
ஏய் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா ஆடுங்க, ஒவ்வொருத்தரா ஆடுங்க.
தன்னை நானே தானே நன்னே.
இருங்க இருங்க, உங்க மண்டாப்படி முடிச்சு பாடுங்க.
ரெண்டுல நான் ஒன்னா தொடவா, ரெண்டுல நான் ஒன்னா தொடவா, உன் பொந்துல நான் வாய வைக்கலாம்,
ஏப்பா ராசா, என்னப்பா பாட்டு பாடுனீங்க?
இல்லம்மா, சங்கீத பாட்டுது. ரெண்டுல ஒன்ன தொடலாமா? போ.
பொந்துல வாய வைக்கலாமா?
ஆஹா, சின்ன புள்ள செவத்த புள்ள, சின்ன புள்ள என் செவத்த புள்ள, காரைக்குடி ஆடி புள்ள.
என்னண்ணே பாடுன வாத்தியார்
என்ன பண்ணு?
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், அட கருத்த மச்சான், ஊருக்குள்ள உங்களை ஏசுறாங்க. அட ஒன்னா
ஒண்ணு ஒண்ணா கட்ட புள்ள குட்ட புள்ள,
கட்ட புள்ள, கட்ட புள்ள, குட்டா புள்ள,
கட்ட புள்ள குட்ட புள்ள, கருகமணி போட்ட புள்ள, நக்குச்ச வந்த புள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி ஓம் புருஷ.
நான் வந்த புள்ள கண்ணம்மா, நீ நான் தாண்டி உன் பெருசே பண்ணம்மா.
கட்டா புள்ள, ஏ குட்டா புள்ள, குட்டா புள்ள, கருகமணி நீயும் போட்ட புள்ள.
விடுடா ராஸ்கல் டேய்.
ஏய் இருடா, ஏய் இருடா.
அது யாரா அது? எங்கு புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க
நானு நான் துவங்க
அன்னையான சுந்தரியே யான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய கணமே.
தங்கமே.
எங்கு புகழ் துவங்க, எங்கு புகழ் துவங்க, இங்கு நானும் அந்துவங்க, இங்கு நானும் அந்துவங்க அன்னையான சுந்தரியே தங்கமே தவிக்க விட்டு தேடலாம் தேவதைய காண. பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் விவசாயி கூட இருந்த.
ஏங்க நீ என்ன பின்னாடி கும்பிடுற, அவன் என்ன முன்னாடி கும்பிடுறான்?
அம்மா அவங்க தொழில் சாமான்களை கும்பிடுறான்.
அதுக்கு ஓ சாமான கும்பிடுறா, எதுக்குடா ஏன் சாமான கும்பிடுறீங்க?
அவங்க ஊரா அவங்க அவங்க ஊரா அவங்க அவங்க ஊரா அவங்க சாமான கும்பிடுறாங்க, நாங்க இங்க சாமான கும்பிடுறோம்.
ஏன்னா அவன் என்ன முன்னாடி, நீங்க என்ன பின்னாடி?
எனக்கு அதான் கிடைக்கும்.
அம்மா அவங்கவுங்க தொழில் சாமான் செய்யும் தொழிலே தெரியுமா?
அவனுக்கு அதான் கிடைக்குமா?
தன்னானே நானே தானே நானே
தன்னானே நானே நானே தானே நன்னே நானே நன்னே.
வாடா பக்கத்துல வாடா.
பொம்பளை குத்தானா
அந்த பொம்பளை கிட்டத்துல விட மாட்டேங்குது.
பொம்பளை குத்துறா,
உன் ட்ரெஸ்ஸை முதல் கழட்டி போய் எப்படி சுடிதார போட்டு அப்போ.
அந்த புள்ளைய குத்துறானா என்ன என்ன குத்துற?
அங்கங்க
என்னங்க உங்க பிரச்சனை? என்னது
பாடு பாடு.
மூதேவி வந்து பாடுற.
தன்னானே நானே நன்னே தானே.
தன்னானே நானே நானே தானே நானே நானே நானே.
சொன்னா கேக்குறியாடா?
அதுதான் நான் கிட்டத்துல போக மாட்டேன்.
ஏப்பா எதுலப்பா தண்டு படிச்சா?
சின்ன அடிக்கே இப்படி பண்ற. நம்ம நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க.
ஏங்க ஸ்லேட்டு குச்சி மாதிரி என்னமோ இருந்துச்சு. என்னது
அது லேசா அப்படித்தான் இருக்கும், அப்புறம் இதா இருக்கும்.
சிலேடு குச்சி உள்ள வச்சிருக்கேன். உன் சிலேடு தர்றியா? எழுதிட்டு தர்றேன்.
உங்களை காதல் பண்ணலான் இருக்கேன்.
ஐயோ செய்ய வர்றியா?
ஜெயபிரியா
இவ்வளோ குளு குளுன்னு இருக்கே.
போட்டு இப்படி நசுக்குற.
உங்களை காதல் பண்ணலான் இருக்கேன்.
காதல் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
காதல் பண்ணி கசகசா
அப்படியே கூட கொத்தமல்லி வாங்கிட்டு வந்து சூப்பு வச்சு கொடு.
ஐ
தும் சே பியார் கர்த்தே.
அப்படின்னு என்னன்னு தெரியுமா? நாளைக்கு மத்தியானம் உன்ட்ட வர்றேன்றான்.
ஏன் இன்னைக்கு மத்தியானம் என்ன உங்களுக்கு மூலமா?
இல்லம்மா, அவன் தெரியும், நான் பேசுற மொழி அவன் தெரியும்.
அவங்க
எங்க வேற ஏதாவது பேசுங்க.
பரிக்கிறோ டிக்கோ
பல்கிரேட் இருக்கிறதுனால என்னன்னு தெரியுமா? நீ கதவை பூட்டிட்டு பாய உரிச்சு படுத்திருப்பியான்.
யார் அவன் படுத்திருப்பானா?
உன்னை படுக்க சொல்றான் உங்க வீட்டுல.
நான் போய் எங்க படுக்கணும்?
உக்காலி டு
அது என்னன்னு தெரியுமா?
யாரா மரியாதை?
கதவை டொக்கு டொக்குன்னு தட்டுவானா.
சிங்கா மங்கா டொப்ரி.
அப்படின்னு என்னன்னு தெரியுமா?
ரெண்டு பேரும் பைத்தியமாடா, தெரியாம தான் கேக்குறேன்.
அவன் விடு, நான் சொல்லலை.
சரி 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 சரி, இதை மட்டும் சொல்லுங்க.
ஆமா, அவர் உனக்கு நல்ல
சரி இதை சொல்லுங்க,
இது எதுக்கு
விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல.
சொல்லுங்க.
அவன் ஹிந்தியில பேசுறேன், நான் தமிழ்ல எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி சொல்லுங்க.
ஏன்னா நீ
சிங்கா மங்கா டொப்ரி
சிங்கா மங்கானா என்னன்னு தெரியுமா? ரெண்டு தடவையோட எந்திரிச்சு போயிடுவானா.
என்ன ரெண்டு தடவையோட?
ரெண்டு தடவை எதுவும் சாப்பிட்டு மூணாவது தடவை போயிடுவானா.
ஏன் அதுக்கு மேல
அதுக்கு மேல ஆக்க மாட்டானா?
அதுக்கு மேல முடியாதான்.
அதுக்கு மேல ஆக்க மாட்டானா?
ஜராக்கி பிர்கோ.
அப்படின்னு என்ன தெரியுமா? ஒரு பீர் பாட்டில் வாங்கி வச்சிருப்பேன்.
எதுக்கு?
அப்பதான் கம்பானி
பீர் குடிச்சா தெம்பு இருக்குமா?
ஐ அம்மா மேரா தும் நேம்.
எனக்கு புரியுற மாதிரி பேசுங்க.
திம் என்னன்னு தெரியுமா? உங்க அம்மாவும் இருக்காங்களா?
என்னது?
இல்ல இருக்காங்களா ஊரு போயிட்டு கேக்குறேன்.
பாவம்
எதுக்கே எங்க அம்மால கேக்குற?
இல்லம்மா, அவங்க இருந்தா தொந்தரவா இருக்கும்ல.
ஒன்னே காலில் உங்க அம்மா சூப்பரா இருக்குமா?
சமாளிச்சுக்க அப்புறம் போ, போய் சமாளி பாப்போம்.
குணத்துல குணத்துல குணத்துல
ஏக்ரோ
ஏக்குறோவா?
தெரியாதா அண்ணே?
எனக்கு தெரியாம தானே கேக்குறேன்.
என்னப்பா
அவங்க ஏக்குறோம்
தோக்ரோ?
தோக்குறோம். நான் எங்கடா தோத்து போனேன்?
அடே ஏக்ரோ தோக்ரோ ஓக்ரோ.
இல்ல.
என்னமோ சொல்றாங்க அவன் என்னமோ சொல்றான், நீ என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க?
அது சொல்ற தெரியாதா?
தெரியல.
காலையில டிஃபன், மதியானம் சாப்பாடு, இரவுக்கு சப்பாத்தி.
தூங்குறோம் தூங்குறோம். அவன் வாயில வந்தது வேற மாதிரி கேட்டுருச்சு.
அதான்டா மருதமணி.
சப்பாத்தி அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிடுவானா சட்னியில. பூரி கிழங்கு இருக்கா?
அதனால உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
டேம்
என்னடா கேக்குற?
இல்லைம்மா, டேமேஜ்னா மேரேஜ் ஆயிடுச்சா?
டேம் எத்தனை மேரேஜ் ஆயிருச்சான்ற
ஆயிங்க வா, ஆச்சுக்கிட்டு.
ஆ ஏம்மா மேரேஜ் ஆயிடுச்சா?
தெரியும். மேரேஜ் ஆயிருந்தா தான் தொங்கி இருக்கும்ல தாலிக்கு.
ஏய் பாரு, கட்டி வச்சு பின்னால.
ஏம்மா உங்களுக்கு
உங்களை கேட்டா இல்ல இருக்க வேண்டியதான்.
குழந்தை இருக்கா?
கல்யாணமே ஆகல. கல்யாணமே ஆகல, எப்படா குழந்தை இருக்கும்?
இப்ப புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்கடா.
குழந்தை வந்துட்டா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆமா, கல்யாணம் இப்ப குழந்தை பிறந்துட்டா அப்புறம் கல்யாணம்.
வா, நம்ம ரெண்டும் கிட்டி அடிச்சுக்கிறோம். அவன் அங்க போயிட்டா.
என்ன சரி, நம்ம பொழப்பு அப்படித்தான்டா.
நம்ம உழப்ப ஒரு ஒம்பளை கூட நம்மளை நோங்குறான்ல.
இன்னைக்கு அமைஞ்சது அப்படித்தான்டா.
ஒண்ணு பெட்டிக்கார, நீ போ, நீ அங்கேயே போ, பெட்டிக்கார்ட்ட போறோம் இல்லை மிருதக்கார்ட்ட போறீங்க.
இல்ல, அவங்க ரெண்டு பேரும் எனக்கு அண்ணன் மாதிரி. அப்படிலாம்
டேய்
அண்ணன் சொல்லாத ரெண்டு பேரும் வெண்ணெய் எடுத்துக்குவாங்க.
அதே அண்ணன் மாதிரி போ, போங்க போங்க.
நான் நாகப்பாம்பு மாதிரி ரெண்டு.
எப்பா இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் கதைக்கு ஆகலையா?
பெட்டிக்கார் வந்து தாய் மாமா. கேளுங்க, கதையை கேளுங்க. பெட்டிக்கார் வந்து தாய் மாமா. அவர் வந்து ஒரு முறைக்கு அண்ணன் வேணும், ஒரு முறைக்கு மச்சான் வேணும். எந்த முறை
அது எப்படிமா ஒரு முறைக்கு அண்ணன் மச்சான்னா? ஓ, நைட்டுக்கு மச்சான்.
தங்கச்சி தங்கச்சி முறைக்கு மச்சான் வேணும், அவங்க முறைக்கு அண்ணன் வேணும்.
அன்னைக்கு வர அன்னைக்கு அண்ணன், வச்ச அன்னைக்கு மச்சான்.
அடுத்த நாள்
ஏயா, உன்னை எல்லாம் பெத்த ஆளல செஞ்சாங்க. நொய்யி நொய்யி நொக்கிட்டே இருக்க.
செஞ்சுதான் பத்தா.
சரியான லூசு பொம்பளையா இருக்க. எவனா செய்யாம பெற முடியுமா? தத்துக்கு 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 தத்து.
உள்ள மண்டையை புழக்காம.
ஏய், அது அதாம்மா.
நீ மண்டைய நீ மண்டைய போல
ஆமா,
அம்மா அம்மா இங்க வா.
நானு.
உனக்கு நாங்க ஏம்மா
எனக்கு சின்ன சந்தேகம் என்னன்னா, உரசிக்கிட்டே நிக்காதீங்க, கூசுது, பேசாம இருங்க.
எனக்கு உரத்துனா கூச்சமே இருக்காது.
நீங்க ரெண்டு பேர்ல இப்ப யாரு என்னை கல்யாணம் பண்ணிக்க
அவர் கல்யாணம் பண்ணிடுவாரு.
எனக்கு அது வேணாப்பா.
போறீங்க?
அப்ப நான்
ஐயோ, அவங்க கல்யாணம் நான் பிள்ளையாட
போறீங்க போறீங்க.
தம்பி, நான் எதுக்கு மயிரை அவனே எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன், நான் எதுக்கு தாண்டா வந்தேன்?
பாவம், அவர் பால் வடியும் பூமுகம்.
யாரு அசந்தா பாலை குடிச்சு போடுவேன்.
இந்த அந்த பையன் பாவம் ஊமை மாதிரி இருக்காரு. இவரை போய் இப்படி என்னையும் அப்படி அப்பி வச்சிருக்க.
குடிக்கிற எதுவுமே செய்யாம மாதிரியே நிக்கிறான் பாரு.
என்னது அதெல்லாம்? இங்க வாரு, நாய்
டேய் கார்த்தி, டிக்காசம் அதிகமா இருக்குடா.
இது பெரியதா? திக்காசு அதிகமா இருக்கான்,
வராது வராது.
லீவுல இருக்கான்.
நிக்காத அதே மாதிரி என்ன செய்ய சொல்றாரு தலைவர்?
ஏமா செனப்பிரியா சென
செய்ய விடுறியாடா?
ஓ வாய்ஸை வேண்டாம் மாத்தின.
ஏன் மாப்பிள்ள எப்பா
ஏமா ஆமா அம்மா, வெளிவு ரொம்ப பதக்குது. வாமா
அதான்
வாடி கேட்கணும்.
நீங்க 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 உங்க துணி
நான் தொடச்சிட்டு போறேன்.
வாயில குத்தி விடாத.
ஐயோ ஜெயப்பிரியா, இந்த ஒரு பதவியாவது கொடுத்துருக்கிய.
பதவி கொடுத்துருக்கேன்.
உடாமுண்ட நீ மேல மட்டும்தான், நான் கீழே.
ஏய், நீ என்ன ஆளாளுக்கு நீங்களா பங்கு போடுறிய? நாளடா சொல்லணும்.
நீ என்ன பங்கு வர்ற? நீ ஒண்ணு எங்கள்ட்ட ஒப்படைச்சாங்கன்னா நாங்க பிரிச்சுக்கிறோம்.
டேய், உனக்கு இடம் சுத்தமான போதும்ல, ஏதாவது பண்ணிக்கிட்டு விடு.
என்னது? யாரா இவன் ஒருத்தன் போடாங்கிட்ட முத.
யாரியா?
இங்க கல்யாணம் பண்ணி இங்க இருந்து அப்படியே தொண்டி கூட்டி போய்
என்னை கல்யாணம் பண்ணி நீங்க என்ன பண்ண போறீங்க? தெரிஞ்சு போச்சு. சிகப்பா இருக்க என்ன எங்க கூட்டு கொண்டு போய் கருவாடு வித்து கருப்பாக்கலாம்னு பாக்குறேன்.
அம்மா நீங்க நினைக்கிறேன் தவறு.
நானே இப்பதான் சிகப்பா வந்து
சின்ன தொழிலாளி தான் உங்களை நல்லா பாத்துக்கிடுவேன்.
தொண்டி கூட்டி போய் கிண்டி எடுக்க போறேன்.
என்னது கிண்டி எடுக்க போறாரா?
ஆமா, கருவாடை கிண்டி எடுக்க சொல்றேன்.
என்னத்தை கிட்ட போறான்? என்ன கையில வச்சிருக்கா?
கேசரி கிண்ட, கேசரி கிண்ட,
என்னது? ஏங்க அங்க கூட்டு போய் என்ன பண்ண போறீங்க?
கூட்டி போய் அப்படியே டக்காஸ் கடையில்
ஏன் வேற கடை இல்லையா?
அல்வா அல்வா வாங்கி,
அல்வா வாங்கி
எதுக்கு அல்வாவே வாங்கி கொடுக்குறீங்க? ஒரு முறுக்கு ஒரு அதிரசம் வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
முறுக்குனா தின்னா
அல்வா தானே, அல்வா தான், அல்வாதான் போறது தெரியாது, தொண்டைக்கு இல்ல.
எதுக்குள்ள? இப்ப அல்வாவை எங்க வைக்கணும்?
அல்வாவை தொண்டையில வை.
சரி, அல்வா மட்டும்தானா?
அதானே உங்களை அல்வா வாங்கி அப்படியே பூ வாங்கி.
எங்க பூ வாங்கி தர மாட்டீங்களா?
அண்ணே அல்வா வாங்க, பூ வாங்கணும். என்னண்ணே
சரியா சரியா கோச்சா பூ 1000 ரூபாய்க்கு,
சரி, பூ எவ்வளவு வாங்கி கொடுப்பீங்க? நெசமாவா? ஐயோ, 100 ரூபாய்க்கு கூட ஒரு ஆளு கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்க, 1000 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறேன்.
அண்ணே
1000 ரூபாய்க்கு வாங்கி.
1000 ரூபாய்க்கு பூவை வாங்கி எதுல வைக்கணும்?
1000 ரூபாய்க்கு என்ன பெரிய இவ்வளவு நேரம் கொடுத்துருவாங்க. இப்ப 1000 ரூபாய்க்கு வாங்கினா 100 தான் கொடுப்பாங்க.
ஏன் அப்படி? இப்ப பூ ரேட்டு ஏறி போச்சா?
ஆமா, கிலோ
16,000 விற்கிது மல்லிகைப்பூ.
இங்க வா, நீ என்கிட்ட ஒரு 2 மாசமா சொல்லிக்கிட்டு இருக்க தோட்டத்துல இருந்து பூ கொண்டாரேன்னு கொடுத்தியா?
10,000 ரூபா.
அம்மா அவர் சொல்லுவாரு கொண்டு வரோம்னு. அங்கேதான் இல்லையே பூ.
அவர் அல்வா வாங்கிட்டு வரட்டும், நான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து அப்படியே
நீங்க என்ன பண்ணணும்? பூ எதுல வைக்கணும்?
அப்படியே
பூ வாங்கிட்டு வந்து உன் கொண்டையில வச்சு.
என்னமோ சொல்ல வராரு, என்னவா
கொண்டையில வச்சு அதுக்கடுத்து அவர் வாய் பேச வாய் உலர் வாய். ஆனா உங்களை காதல்
எடுத்து சொல்லுங்க.
என்ன பாட்டு பாடுற? என்ன பாட்டு பாடுறோம்?
என்ன பாடம் தெரியலையே.
என்ன ஒண்ணு பாடு, என்ன வேணும் பாடு.
அப்படியே.